ஒருவேளை பதினேழு ப- விழுக்காடு வந்து seeman எடுத்துட்டாருன்னா இருபத்தொம்போது தேர்தலில் seeman ஒரு பெரிய ஃபோர்ஸாக இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா சீமானுக்கு வளர்ச்சி தாங்க. எட்டு அவரோட நம்பர், எட்டுங்கிறது வந்து அவருக்கு மேல் நோக்கி தான் போவார். உறுதியா மேல் நோக்கி போறதுக்குள்ள இதுதான் விஜய் seeman கம்பேரிசன். இந்த தமிழ் மேட்டர்ல விஜய் விழுந்துட்டார். சீமான்டே சொன்னேனே, உங்க ஓட்டு குறைஞ்சிராம இருந்த இருக்குது அதிசயம். நம்ம கடைசியில் தான் சீன முங்கில் மாறி வளர்வேன் அது இதுன்னு ஹீரோவா நின்னாலும் ஓட்டு குறையல.
ம்.
ஏன் ஜான் ஆரோக்கியசாமி சொன்னார், பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு விஜய்க்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, ஈரம் மண்ணும் இருக்கட்டு சாம்பலம் தான் இருக்கு. என் நண்பர் ஐயநாதன் தமிழ் தேசியம் வாக்கெடுக்குன்னாரு. seeman எதிர்பார்த்தாரு, எடப்பாடியை போராட்டத்தை ஆதரிச்சுட்டா இன்னும் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு வந்துடும் எதிர்பார்த்தார்.
பார்த்தாரு.
தப்பு இல்லை, ஒருத்தர் வளர்றதுக்கு எதிர்பார்த்தல தப்பு இல்லை.
ம்.
என்ன ஆச்சு? எடப்பாடிக்கு ஓட்டு டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி என்ன ஆச்சு? அது முடிஞ்ச முறை தான் ஜெயலலிதாவை கலைஞருக்கு எம்ஜிஆர் கடையில் படுக்க போட்டிருக்குன்னு seeman சொன்னார். ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், ஜேவிசி ஸ்ரீராம், சவுக்கு சங்கர்ஜி, இன்னும் பக்தர்கள் எல்லாம் சொல்றீங்க. ரங்கராஜ் பாண்டே இப்போ கருத்து கணிப்பு போனார்னா இந்த தமிழ் இஷ்யூல சந்தர்ப்பாதி, சுயநலவாதி, அரசியல் வியாபாரி, பச்சை வந்து விஜய் விழுந்துட்டாரு, விஜய்க்கு போடலான்னு இருக்கவங்களாம் seeman தாயா ஹீரோ, சீமானுக்கு போட போறோன்னு போடுறாங்கிறத இன்னை கருத்து கணிப்பு ரங்கராஜ் பாண்டே எடுத்தாருன்னா சொல்லும். வேணா அவரை எடுக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, உங்களே யாரையோ கூட வச்சுட்டு எடுக்க சொல்லுங்க. அப்போ உண்மை தெரியும், மறைக்க முடியாது. வன்னியர் அல்லாத பிரஜாதி சமூகங்கள் வந்து seeman ஹீரோ, ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், வரையதானே அடிக்க சொன்னேன், ராயரா சொல்லருக்கு என்கிட்ட காஸ்டட்டி கட்டிக்கிறான்னு போல்டா நிற்கக்கூடிய ஒரு தலைவர்னு அவன் பேசுறான் பிரஜாதி மக்கள்.
ஆமாம்.
இப்ப seeman பள்ளர்களே பாண்டியர்கள்னு தெளிவா சொல்றாரு. பட்டியல் வெளியேற்றத்தை உடனே செய்யுங்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர் வேளாளர்னா நாட்டுல எவனும் வேளாளர் இல்லைங்கிறாரு. பொது தொகுதியில தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்துறாரு. ஐந்து சதவீதத்தை தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையர்களுக்கும் உயர்த்தி கொடுங்கிறாரு. இவ்வளவு விஷயம் எடுத்து பண்றாரு. இது பிரமொழியாளர் ரங்கசாமி ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியுமா? போலரைசேஷன் வந்து போலரைசேஷன் நீ வந்தா சரத்குமார், திருமங்கலம் சரத்குமார் மாதிரி பிஞ்சு பெசரட் ஆயிருப்ப. போலரைசேஷனுக்குள்ள seeman இந்த அளவுக்கு தாக்கு பிடிச்சி நின்னது கரெக்ட். நான் ஏன் சொல்ல வரோம்னா, seeman விக்கிரவாண்டியில போலரைசேஷன்ல மாட்டுவாருன்னு சொன்னேன் நான்.
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் Ravindran Dhuraisami அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி, சொல்லுங்க.
நீங்கள் தொடர்ந்து எல்லா ஊடகங்கள்லையும் சொல்லிட்டு வரீங்க seeman பதினேழு விழுக்காடு வாக்குகள் வந்து இந்த இருபத்தாறு தேர்தலில் பெறுவார். ஆனால் எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸுமே அதை சொல்லலை. சீமானை ஒன்றும் காட்ட மாட்டுறாங்க, இல்லை காட்டினா ரொம்ப கம்மியாக காட்டுறாங்க. பதினேழு விழுக்காடு வாங்கிடுவாரா?
கண்டிப்பாக வாங்கிடுவார். நான் ஒருத்தன் தானே எட்டுன்னு சொன்னேன்.
சரி.
இருபத்தி நாலில் எட்டு சதவீதம் எடுப்பார் நான் தானே சொன்னேன்.
ம்.
இவர் நாலு சதவீதம் தாண்டாணி தானே இவர் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகார் சொன்னார், சீமான்டே சொன்னார். பிரதமர் வேட்பாளர் இல்லாத நாலாவது கட்சி நாம் தமிழருக்கு இங்கே ரெலவன்ஸ் இல்லைன்னு தானே இவர் சொன்னார், இவர் சுமன் ஸ்ரீராமன் ஜி ரெண்டு சதவீதம் தானே சொன்னார் அவர், தினத்தந்தி அஞ்சு சதவீதம் தானே போட்டாப்புல.
ம். ம். ம்.
நான் தானே தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன் விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தானே வரும்னு சொன்னேன். seeman ஓட்டு எடுப்பாருன்னா சொன்னேன்.
ம்.
ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஸ்டாலின் ஓட்டு எடுப்பார், இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே டாக்டரையா ஓட்டு எடுப்பாருன்னு சொன்னேன். ஸ்டாலின் அறுபத்தி மூணு போயிட்டார், டாக்டரையா இருபத்தொம்போது போயிட்டார். போலரைசேஷன் தானே வந்தது. சீமான்ட்டே சொன்னேனே, உங்கள் ஓட்டு குறைஞ்சிராம இருந்த இருக்கிறதே அதிசயம். நம்மளை கடைசியில் தான் சீன முங்கில் மாறி வளருவேன் அது இதுன்னு ஹீரோவா நின்னாலும் ஓட்டு குறையில்லை. ஏன் ஜான் ஆரோக்கியசாமி சொன்னார், பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு விஜய்க்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, ஈரம் மண்ணும் எருக்கட்டி சாம்பலம் தான் இருக்கு.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு கள்ளக்குறிச்சி ஆராயசாவை பார்த்தாரு, திமுகவுக்கு ஓட்டு குறைஞ்சுதா, போலிங் குறைஞ்சுதா, நோட்டாவுக்கு ஓட்டு கூடிச்சா? இல்லைல்ல. அதில் சீமானுக்கு தான் ஓட்டு வந்ததா? இல்லைல்ல. அப்போ உங்கள் ஐம்பதாயிரம் பேர் எங்கே போனான்? போலரைசேஷன் வந்து போலரைசேஷன் நீ வந்தால் சரத்குமார், திருமங்கலம் சரத்குமார் மாதிரி பிஞ்சு பெசரட்டாயிருப்ப. போலரைசேஷனுக்குள்ளே seeman இந்த அளவுக்கு தாக்கு பிடிச்சி நின்னது கரெக்டு. நான் ஏன் சொல்ல வரோம்னா, seeman விக்கிரவாண்டியில் போலரைசேஷனில் மாட்டுவாருன்னு சொன்னேன் நான். என் நண்பர் ஐயநாதன் தமிழ் தேசியம் வாக்கெடுக்குன்னாரு. seeman எதிர்பார்த்தார், எடப்பாடியை போராட்டத்தை ஆதரிச்சுட்டா இன்னும் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு வந்துடும் எதிர்பார்த்தார்.
பார்த்தாரு.
தப்பு இல்லை, ஒருத்தர் வளர்றதுக்கு எதிர்பார்த்தல தப்பு இல்லை.
ம்.
என்ன ஆச்சு? எடப்பாடிக்கு ஓட்டு டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி என்ன ஆச்சு? அது முடிஞ்ச முறை தான் ஜெயலலிதாவை கலைஞருக்கும் எம்ஜிஆர் கடையில் படுக்க போட்டிருக்குன்னு seeman சொன்னார். ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், ஜேவிசி ஸ்ரீராம், சவுக்கு சங்கர்ஜி, இன்னும் பக்தர்கள் எல்லாம் சொல்லுங்க. கே சி பழனிசாமி மட்டும்தான் அதுக்கு வழக்கு தொடுத்திருக்காரு. சார் நான் கரெக்டாக பேசுவோம் சார், களத்துல இருந்து வந்தோம் சார். சீமானை பற்றி நான் பேசுனதெல்லாம் கரெக்டு தான். திருவட்டில் மூணாவது போவார்னு தான் சொன்னேன். சீமானே அண்ணே நீங்களும் சொல்லணும்னா யார் என்ன ஜெயிப்பான்னு சொன்னார். என்கிட்டயே கேட்டார்.
ம்.
நாம் தமிழர் தம்பிகளை விமர்சனம் பண்ணாங்க. seeman என்ன மூணாவது தானே போனார்?
ஒருவேளை பதினேழு ப- விழுக்காடு வந்து seeman எடுத்துட்டாருன்னா இருபத்தொம்போது தேர்தலில் seeman ஒரு பெரிய ஃபோர்ஸாக இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக சீமானுக்கு வளர்ச்சி தாங்க.
ம்.
எட்டு அவரோட நம்பர், ஒன்று ப்ளஸ் ஏழு எட்டு, அது எட்டுங்கிறது வந்து அவருக்கு மேல் நோக்கி தான் போவார்.
ம். ம். ஓ.
உறுதியாக மேல் நோக்கி போகிறதுக்குள்ள இதுதான் விஜய் seeman கம்பேரிசன். இந்த தமிழ் மேட்டர்லேயே விஜய் விழுந்துட்டார். இதுவரை seeman கூட கம்பேர் பண்ணப்பட்ட விஜய் விழுந்துட்டார். ரிஃப்ளெக்ட்னு ஒரு சேனலில் அது விழுந்துட்டாருங்கிறது கருத்து கணிப்பில் வருது. ரங்கராஜ் பாண்டே இப்போ கருத்து கணிப்பு போனார்னா இந்த தமிழ் இஷ்யூவில் சந்தர்ப்பாதி, சுயநலவாதி, அரசியல் வியாபாரி, பச்சை வந்து விஜய் விழுந்துட்டாரு, விஜய்க்கு போடலான்னு இருக்கவங்களாம் seeman தாயா ஹீரோ, சீமானுக்கு போட போகிறோன்னு போடுறாங்கிறத இன்னை கருத்து கணிப்பு ரங்கராஜ் பாண்டே எடுத்தாருன்னா சொல்லும். வேணா அவரை எடுக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, உங்களே யாரையோ கூட வச்சுட்டு எடுக்க சொல்லுங்க. அப்போ உண்மை தெரியும், மறைக்க முடியாது.
ம்.
அதை வீடியோகிராஃபி பண்ணி எடுக்க சொல்லுங்க. போலி பண்ண முடியாது, மோசடி பண்ண முடியாது.
ம்.
நான் களத்துலேருந்து வந்து சீமானை பற்றி சொன்னதெல்லாம் சரியாக தானங்க இருக்குது.
புரியுது.
ஏதாவது தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்கள். ஸ்டாலினை பற்றி நான் சொன்னதும் கரெக்டு தான். ஒன்றே ஒன்று மட்டும்தான் தப்பு. கொங்கு மண்டலத்தில் முப்பது சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. அது ஆராசா வெடிய வெடிகுண்டை தூக்கி பேசி போட்டுட்டாரு.
ம். ம்.
எடப்பாடி அதை டாக்பிளாக வச்சு பயன்படுத்திட்டு போயிட்டாரு. நான் களத்துலேருந்து வந்தாங்க.
எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நிற்காதது அவர் லீடர்ஷிப் அடிபட்டிருக்கு, வன்னியர் அல்லாத சமூகங்கள்கிட்ட அடிபட்டிருக்குது.
ம்.
பறையர்கள்ட்ட, அகமுடையார்கள்ட்ட, உடையார்கள்ட்ட, செங்குந்தர்கள்ட்ட, வண்ணார்கள்ட்ட, நாவிதர்கள்ட்ட, குயர்ந்தர்கள் குயவர்கள்ட்ட seeman தாயா ஹீரோ, அவன் தாயா போல்டா நிற்கிறான், எடப்பாடி ராமதாஸ் கண்டு பயந்து ஓடிட்டாரு அப்படின்னு வன்னியர் அல்லாத பிரஜாதி சமூகங்கள் வந்து seeman ஹீரோ, ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், வரையதானே அடிக்க சொன்னேன், ராயரா சொல்லருக்கு என்கிட்ட காஸ்டட்டி கட்டிக்கிறான்னு போல்டா நிற்கக்கூடிய ஒரு தலைவர்னு அவன் பேசுறான்.
ம். ஆமா.
பிரஜாதி மக்கள் எடப்பாடி ஓடிட்டார் ராமதாஸை கண்டுங்கிறான்.
ம்.
அதானே விஜயும் கட்சி ஆரம்பிச்சுட்டு வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு இடையில ஓடிட்டார. மீண்டும் சொல்றேன், அந்த போலரைசேஷனுக்குள்ள seeman பெருசா சாதிக்க முடியாதுன்னு சொன்னேன். அதே ஓட்டு தானே வந்தது. இப்போ பதினா பதினே பதினேழு பர்சன்ட் சொல்றேன்னா அந்த பதினெட்டு சதவீத ஓட்டர்ஸ் வந்து அண்ணாமலையை முன்னிறுத்தி மோடி பிரதமர் எடுத்த ஓட்டு.
ம். ம்.
அவங்க நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டாங்க.
புரியுது. ம்.
seeman அதே நிலைப்பாட்டில் இருக்காரு. அதே மாதிரி இருபத்தி மூணு சதவீத ஓட்டு ராகுலையும் மோடி எதிர்த்து எடப்பாடி ஐயா எடுத்த ஓட்டு, அவர் நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டாரு.
ஆமா.
seeman அதே நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. உறுதியா உண்மையா ஒரே நிலைப்பாட்டில் இருக்கோன்னு மக்கள் ஏத்துக்குவாங்க.
ம்.
அப்படிதான் கமல்ஹாசன் தினகரனை தாண்டி seeman எட்டு சதவீதம் வந்துட்டாரு.
ம்.
இப்ப நிலைப்பாட்டை மாறின விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குல நிற்காத எடப்பாடி பழனிசாமி ஈர்ப்பு சக்தியற்ற, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியற்ற, சரிஸ்மா இல்லாத எடப்பாடி பழனிசாமியை seeman பெரிய அளவு பலவீனப்படுத்துவார். மேலும் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரும்பகுதி போகாது, அதில் பெரும்பகுதி சீமானுக்கு வரும். இந்த நாடார்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்குகள் சீமானுக்கு வரும்.
ம்.
தேவேந்திர குல வேளாளர் வாக்கு மோடிக்கு ஏன் போட்டாங்க? I am Narendran, you are Devendrar. Devendra Kula Vellalar பேர் மாற்றம், இமானுவேல் சேகரனார் நினைவிடத்துக்கு கவர்னர் போறது, இந்த மாதிரி பல அம்சங்கள்ல தான் போட்டாங்க. இப்போ seeman பள்ளர்களே பாண்டியர்கள்னு தெளிவாக சொல்றாரு. பட்டியல் வெளியேற்றத்தை உடனே செய்யுங்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர் வேளாளர்னா நாட்டில் எவனும் வேளாளர் இல்லைங்கிறாரு. பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்துறாரு. ஐந்து சதவீதத்தை தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையர்களுக்கும் உயர்த்தி கொடுங்கிறாரு. இவ்வளவு விஷயம் எடுத்து பண்றாரு. இது பிறமொழியாளர் ரங்கசாமி ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியுமா? நேர்மையா பேசுவாரா? பிறமொழியாளர் கோலாகல சீனிவாசனுக்கு தெரியுமா? பிறமொழியாளர் ஜேவிசி திருமாவுக்கு தெரியுமா? இதெல்லாம் seeman எடுத்து பேசுறாருன்னு நேர்மையா பேசக்கூடிய மனநிலை உங்களுக்கு உண்டா? அவங்க ஒரு வகையில் என் சகோதரர்கள், மோடி பிரதமர் அவர்கள் உழைக்கக்கூடியவங்க, என்ன ஒன்னோட ஒன்று சங்கின்னு சொல்றதுல அவங்க பக்கம் நான் நிற்கக்கூடியவன் தான்.
ம். ம்.
பிறமொழியாளருங்கிறதுல சீமானுக்கு எதிராக அவங்க நிற்கக்கூடியதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது என் கடமை. அல்லது வந்து நாட்டில் தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன்னு மக்களை ஏமாத்திட்டு போயிடும், விட முடியாது.
ம்.
அதுக்காக தான் நான் இதை அடிக்கிறேன். இந்த விஷயம்லாம் seeman எடுக்கிறனால தான் சீமானுக்கு வளர்ச்சி வருது.
இப்ப அண்ணாமலையோட வாக்காளர்களும் எடப்பாடியோட வாக்காளர்களும் வந்து இருபத்தி நாலு தேர்தலில் வாக்களிச்சவங்க சீமானுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்றீங்க.
எடப்பாடிக்காக ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டான்னு வாக்களிச்சவங்க பாஜக கூட சேர்ந்ததுனால அதை பிடிக்காத வாக்காளர்கள் இவன் தாண்டா உண்மையிலே ஸ்டாண்ட்ல தெளிவா நிற்கிறான்னு சீமானுக்கு வாக்களிப்பாங்க.
சரி.
அதே மாதிரி ஜெயலலிதா ஊழல் பெருச்சாளி,
ம்.
அதிமுக ஊழல் கட்சி, அதிமுக மூணாவது போகும், அதிமுக பன்னீர் தினகரன்ட்ட போகும்னு சொல்லி அண்ணாமலை எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரும் பகுதி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை எடுத்த வாக்குல பெரும் பகுதி சீமானுக்கு போகுங்கிறேன். இந்த ரெண்டு பேரும் நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டாங்க. seeman லீடர்ஷிப்ல நிலைப்பாட்டில் நிற்கிறாரு. இது காமால கண்ணனுக்கு seeman மேல காழ்ப்புணர்ச்சி கொண்ட பிறமொழியாளர் கண்களுக்கு இது தெரியாது. அதனாலதான் மூணு பிறமொழியாளர்களை பெரியார பெரியார் மண் இல்லைன்னு சொல்லியும் சீமானை ஏத்துக்க முடியாத அந்த மூணு பிறமொழியாளர் இந்துத்துவ சோதரர்களையே குறித்து அடையாளம் காட்டி நான் சொல்றேன். அந்த அடையாளம் காட்டி சொன்னாதான் இந்த இஷ்யூஸ் எல்லாம் seeman இருக்காருங்கிறத நாளைக்கு அவங்களே தங்களோட நடுநிலையை காப்பாத்துறதுக்கு பேசலாம். ஓட்டு போடுறவன் எப்படியும் போட்டு போட்டு இப்படி இருக்காரு சீமானுங்கிறத பேசணும் இல்ல, பிறமொழியாளர்னு தானே பேச மாட்டேங்கிற, அதை நான் எக்ஸ்போஸ் பண்றேன்.
ம்.
எனக்கு களம் தெரியும், சீமானை பற்றி பேசுனது எல்லாமே கரெக்டு, இதுவும் துல்லியமா கரெக்டா வரும்.
ம். ஆனா சொந்த சமூகத்துக்குள்ளேயே சீமானுக்கு வாக்காளர்கள் இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க கலந்து கொண்ட ஒரு மேடையில, நாடார் சங்க மேடையில நீங்களே சொல்லியிருந்தீங்க, பணக்கார நாடார்கள் சீமானுக்கு வாக்களிக்க மறுக்கிறார்கள், சீமானுடைய வளர்ச்சி பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
கண்டிப்பா seeman ஏழை மக்களுக்கானவர், ஏழைகளுக்கானவர்.
ம்.
இது நாடார் மட்டுமில்லை, எல்லா ஜாதிக்கும் பொருந்தும்.
ம்.
ரெண்டு டைரக்டர்களுக்கு மகன் பணக்கார விஜய்க்கு வந்து ஏழை மக்களோட விஷயம் தெரியாது. ஏழை மக்கள் தன் மொழியை பெருசா நினைக்கிறது விஜய்க்கு தெரியல. ஹீஸ் பார் ரிச்சி, seeman பார் புவருங்கிறது விஜய் seeman கம்பேரிசனே ஏழை மக்களுக்கான தலைவன், ஏழைகளின் ஏந்தல், மாஸ் லீடர் பார் புவர் பீப்புளுங்கிறது வருது.
ம்.
நாடார் கம்யூனிட்டியில ஏழை எளிய மக்கள் seeman பக்கம் நிற்பாங்க.
ம்.
பணக்கார நாடார்கள் அவன் நூறு பேர் ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்தனால கடவுள்னு நினைச்சிட்டு இருக்கிறான். எட்டு சதவீதம் வாக்கெடுத்த ஒருத்தருக்கு சாதனைங்கிற பெருசுன்னு அவன் உரைக்கணுங்கிறக்காக தான் எல்லானுக்கும் மனச்சாட்சிக்கும் உரைக்கட்டுங்கிறக்காக தான் நான் அடித்தேன்.
ம். ம்.
நான் வந்து தெளிவான உங்களுக்கு தெரியும், சசிகலா அம்மையார்கிட்ட ஹிண்டு ராம் சந்தாலியா எல்லாம் பூச்செண்டு கொடுக்கும்போது சசிகலா அம்மையார் சீமா ஆக முடியாதுன்னு ஓங்கி உர ஓங்கி உறக்க செய்தவன் ஐயா நடராஜன்.
புரியுது, புரியுது. ம்.
அவர் அந்த விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆமா. ம்.
அந்த வகையில் இதையும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏழை எளிய மக்கள் எல்லா ஜாதியிலையும் seeman கூட இருக்கிறாரு. seeman தான் ஏழை மக்களுக்கான தலைவர். புவர் புவரர் பீப்புள் சீமானை நம்புறாங்க. எளிய மக்களுக்காக seeman பேசுறாரு, ஏழைகளுக்காக பேசுறாரு. விஜயே ஏழைகளின் வழி தெரியாத ஒரு பணக்கார ரெண்டு டைரக்டர் தயாரிப்பாளர் இருக்க மகன், அவர் வந்து பணக்கார பாலிசி தான் பண்றாரு, பணத்துக்காக தான் இருக்கிறாருங்கிறதும் வெளிப்படையாக இன்னைக்கு வந்து தமிழ் மண்ணில் தெரிய ஆரம்பிக்குது. இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் போது சீமானுக்கு ஆதரவு வளையம் மேலும் பெருகும்.
seeman வந்து பதினேழு விழுக்காடு வாக்குகள் எடுப்பாருன்னு சொல்றீங்க. பதினஞ்சு விழுக்காடு வாக்குகள் எடுத்தாலே ஒன்னோ அல்லது ரெண்டோ சட்டமன்ற உறுப்பினர்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. seeman சட்டமன்றத்திற்கு போவாரா என்ற கேள்வி கேட்கும்போது இந்த முறை சொந்த மண்ணில் தான் போட்டி போடுவேன்னு சொல்றாரு. seeman சிவகங்கையில போட்டி போட்டா சிவகங்கையில நாம் தமிழுக்கு அதிக வாக்காளர்கள் இருக்காங்க, வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
வாய்ப்புகள் இருக்குது. களம் எப்படி அமைதுங்கும் போது நான் டீட்டெயிலாக என்ன இதுன்னு நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். வெற்றி வாய்ப்பு இந்த இடம் இருக்குது.
நீங்களும் சொல்லியிருந்தீங்க தந்தி தொலைக்காட்சியில் seeman அவர்கள் கொடுத்த அந்த இதில் வந்து ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலைன்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொன்னது எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸை புரியாமல் seeman பேசுகிறாரு. இந்தியா முழுக்க எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ் ஒன்றுக்கு இன்னொன்று மாற்றுன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் seeman மட்டும் அப்படி நினைக்கிறது இல்லையே ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க.
seeman அவர் பாதையில் போகிறாங்க. கேள்வி கேட்கவங்க ஓட்டு வேண்டாம், அதை ஏற்றுக்கொள்ள ஓட்டு போதும், வளர்ந்துட்டு இருக்கான் வளர்ந்துட்டு இருக்கான்னு பொறாமையில் அவனை கண்டு பலரும் பொச்சரிப்பில் இருக்கிறாங்க. பிறமொழியாளர்கள்லாம் ரொம்ப வன்மத்தில் இருக்காங்க. இந்துத்துவாவில் உள்ள பிறமொழியாளர்கள் ஜேவிசி ஸ்ரீராம், ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ் போன்றவங்களும் seeman மேலே வன்மத்திலையும் காட்பிளச்சிலையும் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லும்போது அவங்க ஒரு வகையில் அந்த இடத்துக்குள்ளே தங்களை பெரியார் கூட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. அந்த இடம்தான் பசும்பொன் தேவர் சொன்ன ஆரியமும் திராவிடமும் ஒன்றுன்னு சொன்ன seeman சொன்னதை ஒத்துக்கிட மாதிரி தான் கோலாகல சீனிவாசும் ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி ஸ்ரீராமும் இவர் ஜீவசகாப்தனும் மற்ற பெரியார் திராவிட கழகமும் மற்றவங்களும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. seeman பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுகவுக்கு நான் தான் மாற்றுன்னு போகிறாரு. ஜெயலலிதா ஊழல்வாதின்னு அண்ணாமலை சொன்ன அவருக்கு தம்பி அண்ணாமலை சொன்ன கருத்தில் போகிறாரு. பெருஞர் அண்ணா பெருந்தகை, அது எனக்கு உடன்பாடு இல்லை. தன் பசும்பொன் தேவர் ஐயா அந்த அந்த அதை முன்னெடுத்து எடுத்த வாக்குக்குள்ளே குறி வச்சு போகிறாரு. ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை களத்துக்குள்ளே இல்லாதனால அது சீமானுக்கு லகுவாயிடுச்சு. அந்த ஓட்டுக்கு seeman தான் தலைவர்னு ஆயிட்டு பதினெட்டு சதவீதம் அந்த வாக்குகள் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு எடுத்த வாக்குகள், மோடி தலைமையில் எடுத்த வாக்குகள், அதில் பெரும்பகுதி சீமானுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ரங்கராஜ் பாண்டேக்கு மூளையில் உதிக்கலை, இது ஜேவிசி சிர்ரா மூளையில் உதிக்கலை, இது கோலாகல சீனிவாஸ் மூளையில் உதிக்கலைன்னா அவங்க பிறமொழியாளர்கள் பிறமொழியாளர்கள் அதுதான், இங்கே வேறு எதுவும் பாயிண்டே இல்லை அங்கே. ஏன் ஏன் இதில் உதிக்குதுன்னா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு அண்ணாமலை எடுத்த வாக்குன்னு எனக்கு தெரியுது, ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்லி எடுத்த ஓட்டுன்னு தெரியுது.
ம்
ஸோ அந்த பதினெட்டு சதவீத வாக்கில் எடப்பாடி தலைமை அந்த ஓட் வாக்காளர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. கொடநாடு கொலை கொலையில் வந்து ஒரு தீர்வு வராமல் இருக்குங்கிறதுல அவர் ஆட்சி காலம் நடந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் அது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு மைனஸ் பாயிண்ட்டு, ஊழல் அமைச்சர்கள் இன்னும் கைது செய்யப்படலைங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இதெல்லாம் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை ஜெயலலிதாவே ஊழலின் அடித்து எடு எடுத்த அண்ணாமலை எடுத்த வாக்காளர்கள் போட மாட்டாங்கன்னு நான் கருதுறேன். அது சீமானுக்கு ஒரு பதினெட்டு சதவீதத்தில் எட்டு பத்து சதவீதம் வந்தாலும் வர வர வாய்ப்பு இருக்குது. அதை ஜேவிசி ஸ்ரீராமோ ரங்கராஜ் பாண்டாமும் கோலாகல சீனிவாசமும் பிற மொழியாளருங்கனால இந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி சொல்லி எடுத்த ஓட்டு தானே. அது மட்டும் இல்லை, ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிற்க முடியாததும் அந்த ஓட்டுக்கு seeman தலைவர் ஆயிட்டார். பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுங்கிறதுல தமிழ் பிராமணர்கள் சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. இவங்கெல்லாம் தெலுங்கு பிராமணர்களும் பீகாரி பிராமணரும் இவங்க வாக்களிப்பாங்கன்னு எதிர் எதிர்பார்க்க முடியாது. பச்சை புல்வெளியில் நுழையக்கூடிய பச்சை பாம்புகள் மாதிரி சீமானுக்கு எதிராட்டு இவங்க வன்மத்தையும் எதிர்ப்பையும் கக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி இருக்குது.
மூன்றாவது முறையாக தொடர்ந்து வந்து அந்த முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு இவர் வந்து செஞ்சிருக்காரு. இளைய தலைமுறை வாக்காளர்களை குறி வச்சு அரசியல் செய்கிறாரா விஜய் அப்படின்ற கேள்வி இருக்குது. இந்த தேர்தல் இல்லைனாலும் நம்ம முப்பத்தொன்று முப்பத்தாறு போன்ற தேர்தல்களில் பெரிய ஸ்கோரை நம்ம அச்சீவ் பண்ணணுன்றதுக்காக இளைய தலைமுறை வாக்காளர்களை குறி வைக்கிறாரா விஜய்?
பாராட்டத்தக்கது, வாழ்த்துகிறேன், பாராட்டுறேன். அது வாக்கை குறி வைக்கிறாருன்னா அவரை சிஎம்மாக சொல்லி நின்னா தானே அது குறி வைக்கிறதாட்டே அர்த்தம்.
சரி.
அது அவர் நிற்காத வரை நான் எப்படி அவர் நிற்பாருன்னு நான் நம்புகிறேன். கூரையாரி கோழி பிடிக்க முடியாத வானம் ஏறி இப்படி வைகுண்டம் போவானா. கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்ததும் தீப்பட்டி அடித்து முப்பத்தொம்பது கேண்டிடேட் போட்டார். இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக தான் இருந்தார்.
ம்.
வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனில் விக்கிரவாண்டியில் களத்துக்குள்ளே இறங்க முடியாமல் பார்வையாளராக இருந்தார். சும்மா ஒரு கோடி மெம்பர் இருக்காங்க, ஆன்லைன் மெம்பர் இருக்காங்கன்னு சொல்லி விக்கிரவாண்டியில் இவருக்கு எந்த எஃபர்ட்டும் இல்லை.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டார். எங்கள் நான் ஆதாரத்தோடு தாங்க சொல்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் உங்கள் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்க்க வந்ததை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி முடிச்சிட்டார். ஒன்று, போலிங் குறைஞ்சிருக்கணும் நீங்கள் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்க்க வந்ததில்.
ம்.
இன்னொன்று, திமுகவுக்கு போலிங் குறைஞ்சிருக்கணும். மூணாவது, நோட்டாவுக்கு ஓட்டு கூடியிருக்கணும்.
ம்.
நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சுங்க. அப்போ உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு, ஐம்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர் இருக்காங்க, அவங்க ஓட்டர் இல்லையே. இதுதான் உங்கள் மோசடியை நான் அம்பலப்படுத்துகிறேன். எனக்கும் உங்களுக்குள்ள பிரச்சனையே உங்களோட மோசடியை நான் அம்பலப்படுத்துறது தான்.
ம்.
அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? உங்களை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டாப்புல. ஓகே, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டால் ஒரு வாக்கு வலிமை வரும். பட் அதுக்குள்ளே எந்த முயற்சியும் இல்லை, முன்னெடுப்பும் இல்லை. நீங்கள் அப்படி எடுத்தால் போட்டால் பாதிக்கப்படுறது ஈர்ப்பு சக்தியற்ற நிலைப்பாட்டில் மாறின எடப்பாடி தான் பாதிக்கப்படுவார்.
ம்.
தன்னோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறிட்டார், பல்ட்டி அடிச்சிட்டார், பல்ட்டி சாமி ஆயிட்டார்.
ம்.
இருபத்தி ஒன்பதுலையும் கூட்டணி கிடையாது, இருபத்தாறுலையும் கூட்டணி கிடையாது. நவீன் பட்நாயக் மாதிரி சந் இவர் ஜெகன் ரெட்டி மாதிரின்னு பேசினவர் பாஜக கூட போய் கையை குலுக்கிக்கிட்டார். அப்போ அவர் தான் ஸ்டாண்டில் மாறி ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டுக்குள்ளே பல்ட்டி சாமியாட்ட ஆயிட்டார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பாமர மக்கள் ஓட்டு விஜய் இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டால் எடப்பாடி கடுமையாக பாதிக்கப்படுவார். அது எடப்பாடி பாதிக்கக்கூடிய அளவுக்கு போடுறாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. பட் எடப்பாடிகிட்ட பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. போட்டால் பாதிச்சிரும்னு சொல்லி எடப்பாடி அவருக்கு சீட்டு கொடுக்கலாம். அப்படி சீட்டு கொடுத்தாலும் அங்கே பாஜக நிற்கிறது கொள்கை எதிரி கூட போகிறது இடியாப்ப சிக்கல்.
ம்.
இப்படி ஒரு இடியாப்ப சிக்கலில் விஜய் மாட்டிக்கிட்டார். அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும்.
இல்ல, தொகுதிக்கு வந்து மூணு பேரை நீங்க தேர்வு பண்ணுங்க. அதுல ஒரு ஆள நம்ம வேட்பாளர் நிக்க வைக்கலாம்.
இதெல்லாம் வதந்திங்க. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானம் ஏறி வைகுண்டம் போக மாட்டான். நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தார். இந்த மாதிரி அடித்து விட்டுட்டே இருப்பாங்க. இந்த பணம், இந்த இந்த விளம்பரமே ஜனநாயகம் படத்துக்கான ஒரு விளம்பரம் தான்.
ம்.
அதனால தான் seeman தமிழ் இஷ்யூவில் சுத்த பேரா நிற்கும்போது நீங்கள் எப்படி தலைவா படத்துக்கு ஜெயலலிதாட்ட போய் கெஞ்சினீங்களோ அதே மாதிரிப்பட்ட ஒரு கெஞ்சல் சந்தர்ப்பாத பச்சோந்தி நிலைப்பாட்டை தான் இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்க.
ம். புரியுது. இப்போ விஜய் வந்து தன்னை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ண விரும்பலன்னு நீங்க சொல்றீங்களா? பண்ண மாட்டாருன்னு சொல்றீங்களா?
இதுவரை பண்ணலை.
ம்.
எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேசலை, கொடநாடு கொலையை பற்றி பேசலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசலை.
ம்.
நான் தான் seeman இதெல்லாம் பேசுகிறாரு தனிச்சு நிற்பாருன்னு சொன்னேன். நான் சொன்ன சரியாயிட்டா தோழர்களே நண்பர்களே, இரநூத்தி பத்து நாள் பொண்ணு seeman ஓங்கி அடிச்சு நிற்கிறாரு, எல்லாத்தையும் அடித்து தூக்கி போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல்வாதிங்கிறாரு, வீரப்பன் கொள்ளக்காரனை கருணாநிதி எல்லாம் என்ன பாருன்னு கேட்குறாரு, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்கிறாரு, பைபிள்லையும் குரான்லையும் தீமைக்கு நன்மை தான் மாற்றுன்னு சொல்கிறாரு, திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியம் தான் சொல்கிறாரு, பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு சொல்லி அவர் என்டிஏக்கு விழுந்த பதினெட்டு சதவீத ஓட்டில் பாதிக்கு மேலே எடுக்கலாம், பதினேழு சதவீத ஓட்டுக்கு மேலே எடுக்க முடியும்னு நம்பிக்கையோடு போகிறாரு. நீங்கள் நீங்கள் வந்து பெரியார் தத்துவ தலைவருங்கிறீங்க. ஏன் பெரியாருக்கு பாரதத்தினா கே கேட்கக்கூடிய கேபி முனுசாமியோட ஒரு கூட்டணி வாய்ப்புக்காக தானே கேட்குறீங்க. நீங்கள் இலவசங்கள் நாட்டுக்கு தேவைங்கிறீங்க. சர்க்கார் படத்தில் இலவசங்களுக்கு எதிராக இருந்தவங்க தேவைன்னு சொன்னீங்கன்னா எடப்பாடியோட கூட்டணி போகிறது தானே இல இலவசங்கள் தேவைன்னு சொல்கிறீங்க. அப்போ உங்கள்கிட்ட உள்ள நோக்கம் வந்து தெளிவாக இல்லை, கிளாரிட்டி இல்லை, சுயநலவாதியாக இருக்கீங்க, சந்தர்ப்பவாதிகளாக இருக்கீங்க. seeman கிளாரிட்டியோடு நிற்கிறாரு, நோட்டுக்கு சீட்டுக்கும் வர போக மாட்டேன்னு இரநூறு முப்பத்தி நாலு தனிச்சு போட்டிடுறாரு.
ம்.
இருபத்தாறில் ஒரு ஜம்பை பார்த்துக்கிட்டு முப்பத்தொன்னில் சிஎம் ஆகணும்னு அவர் தெளிவான முடிவோடு போயிட்டுருக்கிறாரு. விஜய்கிட்ட அப்படி எந்த கிளாரிட்டியும் இல்லை, தெளிவும் இல்லை. கொடுத்தா நம்ம சொல்லிட்டு போகிறோம்.
தற்போது நடந்த அந்த நிகழ்வுல கூட நீட் மட்டுமே உலகம் என்று மாணவர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன் நிலைப்பாடை மாற்றிக்கிட்டு சி விஜய் வந்து பேசிட்டாருன்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து பிஜேபி அதிமுகவோட போகணுன்ற ஒரு நிலைப்பாடு காரணமாக தான் இந்த வார்த்தை சொல்லப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களா?
நீட் மட்டுமே உலகம் இல்லைன்னு கேட்குறது நான் வரவேற்கிறேன். விஜய் சும்மா கண்ணை மூடிக்கிட்டு விஜய் எது சொன்னாலும் நம்ம திட்டிகிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
விஜய் பிடிஎம்ங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது, ஒன்றும் பிடிஎம் கிடையாது.
ம்.
அவர் அரசியலில் தனக்கு என்ன முக்கியத்துவம் கிடைக்குன்னு தன் பாப்புலாரிட்டியை வச்சு ஒரு ட்ரையல் பார்க்குறாரு, அவ்வளோதான்.
ம்.
தப்பு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஜனநாயக உரிமை.
ம்.
ஸோ இதிலெல்லாம் ஒன்றும் தப்பு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது. விஜயினுடைய தம்பிகள் வந்து வேல்முருகன் வந்து பேசுனதும் கொதிச்சு எழுந்து seeman தம்பிகள் சீமானுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எப்படி வருவாங்களோ அதே போல் வந்து நிற்கிறத பார்த்தா விஜய்க்கு ஒரு பெரிய பாப்புலர் இருக்கோ, விஜய்க்கு வந்து தம்பிகள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கோ அப்படின்ற ஒரு இது தெரியுது.
அது உண்மை இல்லைங்கிறது விக்ரவாண்டியில் வெளிப்பட்டு பட்டது. ஜெயலலிதா விஜயை தலைவா தலைவா படத்தில் அடித்த பிறகும் ஜெயலலிதா வந்து ஆறு சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாலில் உயர்ந்ததில் வெளிப்பட்டது.
ம்.
விஜய் அரசியல் சக்தின்னு எங்கேயும் ப்ரூவ் பண்ணலை, அதுக்குள்ளே எந்த ரேகைகளும் இல்லை. அவர் அரசியல் சக்தியாட்டு முஸ்தபா பாயை தவிர வேறு வெளியே இருந்து யாரும் இதை வரை மதிச்சதாட்டு எனக்கு தெரியல. யாராவது மதித்தா சொல்லுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க, நான் மதிச்சாங்கன்னா நான் அதை ஒத்துக்குவேன்.
புரியுது. இந்த ரெண்டு தம்பிகளுக்கு இருக்கிற கம்பேரிட்டிவ் தெரியுதுங்களா? ஒரு பிரச்சனைன்னு உடனே விஜய்க்கும் ஓடி வராங்க, பிரச்சனை ஒன்று சீமானுக்கும் ஓடி வராங்கல்ல.
அதான் ஜெயலலிதா தான் அடித்தாளாங்க தலை அடித்தாங்களாங்க தலைவா படத்தில், என்னங்க ஆயிடுச்சு? இவர் தானே போய் கையை கட்டிட்டு கெஞ்சிட்டு நின்னார்.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு வேல்முருகனே பயப்படுற அளவுக்கு இவங்க ஒரு பெரிய தர்ணா போராட்டத்தெல்லாம் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணுற அளவுக்கு.
பண்ணிட்டு பண்ணிட்டு அதில் தப்பு இல்லையே.
ம்.
வேல்முருகன் பண்ணது தப்பு, வேல்முருகன் கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது, தவறு தான், பண்ணிட்டு அவங்க.
ம். விஜயோட தம்பிகளுக்கும் சீமானோட தம்பிகளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் அரசியல் களத்துக்குள்ளே வந்த பிறகு அவரை பற்றி தெளிவாக பேசலாம். இரநூற்றி முப்பத்தி நாலு போட்டுவிட மாட்டாருன்னு நினைக்கக்கூடிய ஒருத்தரை பற்றி ஜனநாயகம் படத்துக்கான ஒரு பப்ளிசிட்டிக்காக ஒரு உருட்டிருக்கிறவங்களை பற்றி நம்ம பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காண்டா நான் நினைக்கிறேன்.
புரியுது.